ஏனென்றால் முத்துக்குமார் ஒரு தன்மான தமிழ் புலி, thirumavalavan இன்னொரு தன்மான தமிழ் புலி. இரண்டு பேருக்கு ஒரு ஒற்றுமை இருந்தது, இருக்கிறது. இறக்கும் தருவாயில் கடைசி நொடியில் முத்துக்குமார் சொன்ன கடைசி வார்த்தை அதுதான் விடுதலை சிறுத்தைகளுடைய தாரக மந்திரம், கோட்பாடு. முத்துக்குமாரிடம் அந்த பெண் மருத்துவர் கேட்கிறார், நீங்க என்ன சாதி என்று கேட்டார். முத்துக்குமார் என்கிற அந்த வீர தமிழ் மகன் சொன்னான், என் சாதி தமிழ் சாதி என்றான். அவன்தான் முத்துக்குமார். இதைத்தான் திருமா சொல்கிறார். நாம் ஒவ்வொருவரும் தமிழ் சாதி என்று சொல்ல வேண்டும். எந்த மனு தர்மம் நம்மை பிரிக்க முடியும்? எந்த பிராமண தர்மம் நம்மை பிரிக்க முடியும்? எந்த சனாதனம் நம்மை பிரிக்க முடியும்? நீங்களும் தமிழ்ச்சாதி, நானும் தமிழ்ச்சாதி, எங்கள் திருமாவளவனும் தமிழ்ச்சாதி. நான் கல்லூரி நாட்கள், என்னுடைய கல்லூரி தோழர் அவர். நான் கல்லூரி நாட்களில் இருந்து அவரை பார்க்கிறேன். எங்கள் கல்லூரியிலும் சாதி சண்டைகள் நடந்ததுண்டு. எந்த சாதி சண்டையிலும் ஈடுபடாத நேர்மையான மனிதன் thirumavalavan. அவன் சாதிக்கான தலைவன் அல்ல, தமிழர்களுக்கான தலைவன். இதை நாம் மறந்துவிடவே கூடாது. இதை எடுத்து சொல்ல வேண்டும். thirumavalavan என்கிற ஒரு அறிவாளியை, thirumavalavan என்கிற அவர் அரசியல் நிபுணனை கீழே பிடித்து இழுப்பதற்காக சாதியை காட்டுகிற இழிவான போக்கை என்னை போன்றவர்கள் கண்டித்தாக வேண்டும். இன்று தமிழ்நாட்டில் தெளிவாக அரசியல் பேசக்கூடிய தனித்துவமிக்க தலைவனாக thirumavalavan இருக்கிறார். முத்துக்குமாருடைய நிகழ்வு, அந்த சம்பவம் நடந்த பிறகு திருமாவளவனை பார்த்ததும் அவர் கையை பற்றியதும் இன்னும் நினைவிருக்கிறது. ஜனவரி 15ஆம் தேதி காட்டாங்குளத்தூரிலே thirumavalavan நடத்துகிற அந்த அறவழி போராட்டத்தில், அந்த அறவழி போராட்டம் வேண்டாம் என்று சொன்னவர்களில் நானும் ஒருவன். மன்றாடி கேட்டோம். திருமா அப்போது ஒரு வார்த்தை சொன்னார், அண்ணன் ஜனங்க செத்துக்கிட்டு இருக்காங்க அண்ணன், வேற வழி இல்லை என்று. அந்த அறவழி போராட்டத்தின் போது அந்த இடத்திலேயே என்னை போலவே நின்று கொண்டிருந்தவர் முத்துக்குமார் அங்கேயே இருந்தார். அந்த போராட்டம்தான் முத்துக்குமாரை ஜனவரி 29ஆம் தேதி ஒரு தீவிரமான முடிவை எடுக்க வைத்தது. அந்த முடிவுதான் அவருடைய உயிரிழப்பு.
திருமா எழுதியிருக்கிற இந்த பாடலிலே எனக்கு மிகவும் பிடித்த வரி, ஊழித்தீ வடிவமாய் உருக்கொண்ட பெருஞ்சினம். உலகத்திலேயே பெரும் சினம் என்கிற வார்த்தைக்கு அடையாளமாக இருக்கிற ஒரே தலைவன் பிரபாகரன். பெருஞ்சினம். அந்த மனிதனிடம் பெரும் சினமும் இருந்தது, பேரன்பும் இருந்தது. பேரன்பும் மிக்க தலைவன். எப்படி இங்கே என்னுடைய விடுதலை சிறுத்தைகள் மகளிர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் இங்கே இருக்கிற தோழர்கள் சம மரியாதை கொடுத்து நடத்துகிறார்களோ, அதே மாதிரி பிரபாகரன் தன்னுடைய பிள்ளைகளை, அந்த பெண் குழந்தைகளை தன்னுடைய மகளாகவே பாவித்தார். ஊழித்தீ வடிவமாய் உருக்கொண்ட பெருஞ்சினம், உயிர்த்தீ மூண்டெழுந்த உணர்ச்சியின் உலைக்களம் என்கிறார் thirumavalavan. இந்த உணர்ச்சி என்கிற வார்த்தையை கேட்டவுடன் ஒன்றுதான் நினைவுக்கு வருகிறது. அறிவும் உணர்ச்சியும் இணை கோடுகளில் போகவே முடியாது. ஒரு தண்டவாளத்தில் பேரலாக டிராவல் பண்ண முடியாது. அறிவு வேறு, உணர்ச்சி வேறு. அவனுடைய கண்களை பாருங்கள், என்ன தீர்க்கமான கண்கள். அவன் கண்ணில் ஒரு கோபமோ வெறியோ ஆத்திரமோ எதுவுமே இல்லை. அமைதியான மனிதன் முத்துக்குமார். அவனிடம் தீக்குளித்து தமிழீழத்துக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்கிற உணர்ச்சி இருந்த அதே நேரத்தில் அறிவு இருந்தது. ரொம்ப முக்கியம். யாரும் உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செய்யாதீர்கள். அறிவு ரொம்ப முக்கியம். ஏன் முத்துக்குமாரை பற்றி பேசுகிறோம் என்றால், அவன் எழுதிய அந்த மரண சாசனம் நம்முடைய மனத்திலிருந்து அகற்ற முடியாத ஒரு டாக்குமெண்ட். ஒரு கணக்கு போட்டு பார்த்தா, திருமா உண்ணாவிரதத்தை நிறைவு செய்த நாள், அதற்கு பிறகு 2 நாள் கழித்து முத்துக்குமார் கடிதம் எழுதியிருக்கிறார். ஏறக்குறைய 48 மணி நேரத்துக்குள் எழுதப்பட்ட கடிதம். ஒரு மனுஷனுக்கு தெரியும் நம்ம தீக்குளித்து சாக போகிறோம். எத்தனை முறை சாஸ்திரி பவனுக்கு போய் பார்த்துருப்பான் அவன். அந்த இடத்தை சாஸ்திரி பவனில் போய் தேர்ந்தெடுத்திருப்பான். திட்டமிடுதல் ரொம்ப முக்கியம். அதான் சொன்னேன், உணர்ச்சி வசப்பட்டு நம்முடைய நேரத்தை விரயம் செய்யக்கூடாது. அவன் தீக்குளிப்பதற்கு முன்பு எத்தனை முறை சாஸ்திரி பவனில் அந்த இடத்தை போய் பார்த்திருப்பான். அந்த இடத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறான். அருகில் ஒரு பெண்கள் கல்லூரி, அந்த பக்கம் டிபிஐ ஆபீஸ், இந்த பக்கம் சங்கர் நேத்ராலயாவுக்கு வருகிற நோயாளிகள், இன்னொரு புறம் சாஸ்திரி பவன் பணியாளர்கள், சாஸ்திரி பவன் இருக்க பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வர்றவங்க, அவங்க எல்லாருக்கும் தான் எதற்காக தீக்குளிக்கிறோம் என்று சொன்னால்தான் தன்னுடைய எண்ணம் நிறைவேறும் என்பதற்காக அதனை நகல் எடுத்து வைத்திருக்கிறார்.
காலையில் அங்கே போகிறதுக்கு முன்னாடி கடைசி நாள் ராத்திரி அவன் தங்கச்சி வீட்டில் தங்கியிருக்கான், தமிழரசி வீட்டில். தங்கச்சி ராத்திரி சாப்பாடு கொடுக்கும்போது கேட்குறா, நாளைக்கு காலையில் என்ன பண்ணணுன்ட்டு. நான் காலையில் சீக்கிரம் போயிடுவேன், எனக்கு காலையில் உணவு வேண்டாம் என்று சொல்லி விடுகிறான். மண்ணெண்ணெய் கேனை அங்கே சட்டுன்னு ஊற்றும் போது பாதி கேன் தான் மேலே வரும், தண்ணி தான் மண்ணெண்ணெய் தான் மேலே வரும், மீதி வீணாகிடும். அதுக்காக கூடுதலாக 2 ஓட்டை போட்டு வைத்திருக்கிறான். ஒரு சொட்டு கூட வீணாகக்கூடாது, செத்து விட வேண்டும் என்கிற தீர்மானத்துடன் இறந்தான். அங்கே போய் சேர்ந்த உடனே அந்த பேருந்து நிறுத்தத்தில் இருந்த மாணவிகள், டீ கடை கிட்ட நின்னவங்க, சாஸ்திரி பவனுக்கு வந்தவங்க எல்லாருக்கும் அந்த நகைகளை கொடுக்கிறார். கொடுத்துவிட்டு தீர்மானித்தபடி மண்ணெண்ணெயை ஊற்றிக்கொள்கிறார். நீங்க நம்பவே மாட்டீங்க, உலகத்தில் இறப்பதற்கு 48 மணி நேரத்துக்கு முன்பு எந்த எழுத்தானாலும் இப்படி ஒரு மரண சாசனத்தை எழுதவே முடியாது. முத்துக்குமாரால் மட்டும்தான் முடிந்தது அப்படி ஒரு மரண சாசனம். அதுதான் நம்முடைய பைபிள், அதுதான் நம்முடைய தர்மம். எந்த ஈழம் கிடைக்க வேண்டும் என்று முத்துக்குமார் விரும்பினானோ அந்த ஈழம் கிடைக்க வேண்டும். அதற்கு இடையூறாக இருக்கும் சக்திகளை எடுத்து எறிய தயங்கக்கூடாது. சனாதன சக்திகள் ஈழத்தை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். யாராவது ஒருத்தர் தொப்பி வச்சிருந்தா, ஒருத்தர் சிலுவை போட்டிருந்தா, நீங்க இஷ்டம் இல்லாட்டா வெளியே போங்கிறான். யார் வெளியே போக வேண்டும்? யார் வெளியே போக வேண்டும் என்று யார் சொல்வது? இந்த நாட்டில் இருந்த இந்துக்களை உங்களுடைய அடக்குமுறை தர்மங்களால், மனு தர்மத்தால் அவர்களுக்கு உரிய இடம் கொடுக்காமல் இழிவுபடுத்தி அவர்கள் இஸ்லாமியர்களாகவும் கிறிஸ்தவர்களாகவும் வழிவகுத்தவர்கள் இந்த பார்ப்பன கும்பல். நான் சாதி வெறியன் இல்லை, ஆனால் பார்ப்பன தர்மம்தான், சனாதன தர்மம்தான் அந்த இந்துக்களை மதத்திலிருந்து வெளியே போக வைத்தது. மதத்திலிருந்து வெளியே போனவர்கள் டிஎன்ஏவில் இந்திய ரத்தம், தமிழ்நாட்டு ரத்தம் தான் இருக்கிறது. இன்று அவர்களை வெளியே போ என்று சொல்லுகிறார்களே, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிக்கிற மாதிரி ஏஆர் ரகுமானையே வெளியே போ என்கிறார்கள். ஏஆர் ரகுமான் யார்? ஏஆர் ரகுமான் எங்கள் உறவினர், எங்கள் சொந்தம், எங்கள் ரத்தம். ஏஆர் ரகுமானை வெளியே போ என்று சொல்கிற கும்பலுடைய டிஎன்ஏவை பாருங்கள். எல்லாரும் மிடில் ஈஸ்டிலிருந்து, பெர்சியாவிலிருந்து ஆடு மாடுகளுடன் கைபர் கணவாய் வழியா இங்கே வந்தவர்கள். அவர்கள் எவருடைய டிஎன்ஏவிலும் இந்திய டிஎன்ஏ இருக்காது. அவன் சொல்கிறான் எங்களுடைய உறவுகளை பார்த்து இஷ்ட நாட்டா வெளியே போகிறான். இதுக்கெல்லாம் அனுமதிக்கவே கூடாது. முத்துக்குமார் உயிருடன் இருந்திருந்தால் என்னை மாதிரி இன்னும் 4 மடங்கு இந்த சாதி விடுதலையை பற்றி பேசியிருப்பான். முத்துக்குமாருக்கு வீர வணக்கம், நன்றி, வணக்கம்.